உங்களுக்கு இந்த ஹாபிட் இல்லைனா லார்ட் ஆஃப் the rings பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் வர வேண்டிய இடம் யூகேல இருக்க பர்மிங்ஹாம்.
இந்த புக்ஸ் எல்லாம் எழுதின ஜேஆர்ஆர் டோல்கின் வளர்ந்த ஊர் இந்த ஊர் தான். இந்த புக்ஸுக்காக இந்த ஊர்லேருந்து நிறைய பிளேசஸை இன்ஸ்பிரேஷனாக எடுத்திருக்காரு. அதில் ஒரு பிளேஸ் இப்போ என் பின்னாடி இருக்க ஷேர்ஹோல் mill. Hobbit and Lord of the ரிங்ஸில் ஷயர்னு ஒரு பிளேஸ் வரும். அதோட இன்ஸ்பிரேஷன் இந்த மில்லும் இந்த மில் பக்கத்தில் இருக்க ஷயர் கண்ட்ரி பார்க்கும் தான். அவர் சின்ன வயசுல அவர் பிரதர் கூட இங்கே தான் வளர்ந்துருக்காரு. இந்த மில்லுக்கு பக்கத்தில் இருக்க இன்னொரு இடம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி பாக். லார்ட் ஆஃப் the ரிங்ஸில் ஓல்டு ஃபாரஸ்ட்னு ஒரு பிளேஸ் வரும். அது இந்த இடத்த இன்ஸ்பயர் பண்ணி எடுத்தது தான். சின்ன வயசுல இந்த இடத்துல தான் டோல்கின் விளையாடி இருக்காரு. அதனால இந்த இடங்கள்ல இருந்து நிறைய பிளேசஸ் அவர் இன்ஸ்பயர் பண்ணி எடுத்திருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்ல, இந்த லார்ட் ஆஃப் the ரிங்ஸ்ல வந்த செகண்ட் வால்யூம் பேர் பார்த்தீங்கன்னா டூ டவர்ஸ் ஆஃப் காண்டோர். அந்த ரெண்டு டவருமே பர்மிங்ஹாம்ல எஜ்பாஸ்டன்ற பிளேஸ்ல இருக்கு. ஒன்னு என் பின்னாடி இருக்க எஜ்பாஸ்டன் வாட்டர் ஒர்க்ஸ், இன்னொன்னு அதுக்கு நேரா ஆப்போசிட்ல இருக்க பெரோட்ஸ் ஃபாலி. இந்த ரெண்டு டவரை தான் அவர் மினஸ் மார்கல் அண்ட் மினஸ் திரித்னு இன்ஸ்பயர் பண்ணி எழுதியிருக்காரு. இன்னொரு பிளேஸ் பார்த்தீங்கன்னா இந்த யூனிவர்சிட்டி ஆஃப் பர்மிங்ஹாம்ல இருக்க ஓல்ஜோ டவர். இந்த யூனிவர்சிட்டி ஆஃப் பர்மிங்ஹாம் முதல் உலக போர் டைம்ல ஒரு ஹாஸ்பிட்டலா இருந்திருக்கு. இந்த ஜேஆர்ஆர் டால்கின் அப்போ முதல் உலக போர்ல பிரிட்டனுக்காக சண்டை போட்டிருக்காரு. அப்போ அவருக்கு ட்ரென்ச் ஃபீவர் வந்தனால இந்த ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்காங்க. அப்பதான் அந்த டவரை பார்த்து இந்த டவர்ல இருக்க கிளாக்ல லைட் எரியதை பார்த்து ஐ ஆஃப் சௌரானை இன்ஸ்பயர் பண்ணி எழுதியிருக்காரு. இந்த லார்ட் ஆஃப் the rings வர இன்னொரு முக்கியமான கேரக்டர் பார்த்தீங்கன்னா சாம்வைஸ் கேம்ஜி. இந்த சாம் கேம்ஜி நேமுமே இங்க பர்மிங்ஹாம்ல இருந்தா ஒரு சர்ஜன் பேரை தான் இன்ஸ்பயர் பண்ணி எடுத்திருக்காரு. அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய கதையே இருக்கு. ஸோ பர்மிங்ஹாம் வந்து இந்த பிளேஸ்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மிடில் எர்த்துக்கு போன மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்கும். இன்னும் அவர் இன்ஸ்பயர் பண்ண நிறைய பிளேசஸ் பர்மிங்ஹாம்லேயே இருக்கு. அண்ட் அது மட்டும் கிடையாது, இந்த லார்ட் ஆஃப் the ரிங்ஸோட ஷூட்டிங் ஸ்பாட்ஸும் நிறைய யூகேலேயே இருக்கு.
ஸோ நீங்கள் யூகே வரீங்க, உங்களுக்கு லார்ட் ஆஃப் the rings இல்லை ஹாபிட் பிடிக்கும்னா கண்டிப்பாக பர்மிங்ஹாம் விசிட் பண்ணி பாருங்க.